Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் டு பட்டீஸ்வரம் மெயின் ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்கே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூலு காம்பவுண்ட் ஒட்டியே இருக்குங்க இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. இந்த பிளாட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வீடுங்க. ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. ஜிஎஸ்கே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு காம்பவுண்டு ஒட்டியே இருக்குங்க நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. நம்ம பார்க்க போகிற பிளாட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் சோழன்மாளிகை அருகில் ஸ்ரீராம் நகரில் இருக்குதுங்க. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க பிளாட்டு. ரோடு பேஸ்லேயே இருக்குங்க பிளாட்டு. சதுரடி பார்த்தீங்கன்னா 35 அடி அகலமும் 70 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னா 2450 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1350ங்க. நெகோசியபிள் தாங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க. தெற்கு பார்த்த மனைங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி பெற்ற மனைங்க. ஜிஎஸ்கே ஸ்கூலு காம்பவுண்ட் ஒட்டியே இருக்குதுங்க இந்த பிளாட்டு. இந்த பிளாட்டை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க. இதேமாரி உங்கள் லேண்டு ஹவுஸ் ஏதாவது சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் சேல் பண்ணி தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.